ரிஷபராசி நேயர்களே, போன வருஷம் போன ஒரு ஒன்றரை வருஷமா என்னை பொறுத்த வரையிலும் ரிஷபராசிக்கு அவ்வளவு ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டாலே கடந்த இரண்டு வருடங்களாக அவங்களுக்கு சரியான வருமானங்கள் இல்லை, கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டாங்க என்பது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ ராகுவுடைய பார்வை இருந்தது, சனி கேந்திரத்தில் இருந்தார், குரு வேற ராசியில் இருந்தார், இதெல்லாம் ஒன்றா போட்டு ரிஷபராசியா துவம்சம் பண்ணியிருக்கும். அப்படி பார்க்கின்ற பொழுது ரிஷபராசி நேயர்களே, இந்த rahu ketu peyarchi ரொம்ப இம்பார்ட்டன்ட், உங்களுக்கு உங்களுக்கு லாபமாக அமைகிறது. அப்போ சினிமா துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், அல்லது அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் குடும்பமாக இருக்கலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழிலில் வெற்றி கிடைக்கும். பத்தில் ராகு, தொழில் அபிவிருத்தியாகும், பிரான்ச்சஸ் அதிகரிக்கும், ஃபுட் இண்டஸ்ட்ரி. ரிஷபராசி அன்பர்களே, இது உங்களுக்கு அடுத்த இரண்டு வருடங்கள் அதிர்ஷ்டமான காலம். மூணு முயற்சி செஞ்சீங்கன்னா ஒன்று ஒரு வெற்றியை கண்டிப்பாக கேது கொடுத்துடுவார். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். அப்போ எவ்வளோ உயிர் போகிற விஷயமாக இருந்தாலுமே கூட உயிர் பிழைத்து விடலாம். அப்போ மற்ற பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை, உங்களுக்கு லாபமாக அமைகிறது.